யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 11ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா Coventry வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஈஸ்வரி தில்லைநாதன் அவர்கள் 24-5-2024 வெள்ளிக்கிழமை அன்று பிரித்தானியாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்லதம்பி பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ராமலிங்கம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தில்லைநாதன் அவர்களின் பாசமிகு மனைவியும், ரஜினி, ராகினி, ராசகுமார், ரோகிணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற சிவலிங்கம் மற்றும் கருணாகரன், வாசுகி, சொர்ணலிங்கம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, நடராசா, சண்முகநாதன், ரத்னபூபதி, விஜயரத்னம், அமிர்தலிங்கம் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம், சற்குணம், மீனலோசனி, சோமசுந்தரம், பாக்கியலட்சுமி மற்றும் அருள்ராணி, காலம் சென்றவர்களான திருஞானம், சபாரட்னம், விசாலாட்சி, குணரட்னம் மற்றும் நாகேஸ்வரி, காலம் சென்றவர்களான சண்முகநாதன், பாலசுப்ரமணியம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மயூபன், சதூஸ்வன், அனோஜா, ரிஷாந்த், விதுஷனன், லஜீசன், லக்ஷிதா, ஷாயிரா, ஷாருகா, உமேஷ், வினோஷன், பூஜா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.